ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Jana satheesh. இது என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா, மணி என்ன அப்படின்னா நைட்டு 11:20 தெரியுதான்னு தெரில. 11:20 ஆயிடுச்சு, 11:30 ஆக போகுது. இந்த டைமில் வந்து இந்த பையன் வந்துட்டு ஃபஸ்ட்டு முட்டை கேட்டான். ஃபஸ்ட்டு முட்டை கேட்டால் போட்டு கொடுத்துட்டேன், சாப்பிட்டுட்டான். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்து மாவு கஞ்சி கேட்குறான். என்ன வேணும்?
கத்துமா.
பாருங்க, சத்து மாவு கஞ்சி வேணுமா? மணி 11:30 12 ஆக போகுது. இந்த டைமில் வந்து இவனுக்கு வந்து சத்து மாவு கஞ்சி வேணுமா? அதனால் வேண்டி நான் வச்சு கொடுத்துட்ருக்கேன். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. சரி, எனக்கும் போர் அடிக்குதே, சரி வீடியோ எடுப்போமேன்னு சொல்லிட்டு தான் எடுக்கிறேன் இந்த வீடியோ. பார்க்கலாம். பாருங்க, மாவு பிசைஞ்சிட்டேன். சுடு தண்ணியில் போட வேண்டியதான்.
அம்மா, இது எங்க போனது? அம்மா.
தூக்கம் வருது எனக்கு. இந்த பையனை பாருங்களேன், இந்த டைமில் வந்து விளையாண்டுட்டு இருக்கான் கிச்சனில். உண்மையாகவே பசிக்குதா இல்லை வந்துட்டு வேணும்னே பண்ணுறானான்னு தான் தெரியல எனக்கு. ஆக்சுவலாக வந்து இவனுக்கு வந்து ஃபீவர் ஆனால் ஃபீவர் இருந்தது. ஹாஸ்பிட்டல் போயிட்டு மருந்து கொடுத்துட்டு, இது மருந்தும் கொடுத்துட்டேன். லைட்ரு எங்கடா? லைட்ரையும் கீழே போட்டியாடா? அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து 2 இட்லி ஊட்டி விட்டேன். 2 இட்லி ஊட்டி விட்டேன். இருந்தாலும் வந்து இவன் வந்துட்டு இப்படி பண்ணுறான். ஆனால் வந்து உண்மையாகவே பசிக்குதா இல்லை தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு என்னை போட்டு படுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கானான்னு தான் தெரில. பாருங்க, பாருங்க, விளையாட்டை பாருங்களேன் இவனுக்கு. இவனை பாருங்களேன், படுத்திருக்க ஸ்டைலை பாருங்க. வேணும்னு பண்ணுறியாடா? ஆ, சிரிப்பை பாரு.
எவ்வளோ பெரிய ஆளு.
மணி 12 ஆச்சு. 12 மணிக்கு யாராவது சத்து மாவு கஞ்சி ஆற்றுவாங்களா? நான் ஆற்றிட்டு இருக்கேன் இந்த பையனால்.
பயங்கர சூடாக இருக்குது. தூக்கம் வந்துருச்சு வேற.
அது வாங்கல, அது வாங்கடா.
ஊத்துறேன். இந்தா, கொஞ்சம் கொஞ்சமாக குடி. பாரு சுடுதான்னு.
ஆமா.
சுடல, குடிக்காமலே சொல்கிற பத்தியா? குடி குடி குடி, மணி ஆயிடுச்சு.
இல்ல.
ம், குடி கடகடன்னு. கடகடன்னு குடி, மணி ஆயிடுச்சு. சுத்தமாக போச்சு. குடிச்சிட்டியா? குடி குடி. ம். சீக்கிரம் குடி.
ஊத்திருக்கு.
இன்னும் இருக்குங்க வேற, குடி. தூக்கமே வந்து அவ்வளோதான், கடைசி வாய் குடிச்சிடு. ஆமா, அவ்வளோதான். இதுலேயுமே பாதி வச்சுட்டான். அளவில் சீக்கிரம் முடிச்சுட்டான். ம், போய் படுத்துக்க. அவ்வளோதான், குடிச்சு முடிச்சுட்டான். இனிமேல் தூங்க போகிறோம். மணி 12 ஆயிடுச்சு, கரெக்டாக 12 ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களும் இப்படி பண்ணியிருக்காங்களா, பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Jana satheesh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே தம்பு, பாய் சொல்லு.
பாய்.
பாய்.
பாய்.